உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தருமபுரியில் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிகழ்ச்சியில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசிய ஒரு பேச்சை வேறு மாதிரி புதுப்பித்து பேசியிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் குறித்து பேசுகிற போது, நீங்க திமுகவோடையும் கூட்டணிக்கு போக மாட்டீங்க, அண்ணா திமுகவோடையும் கூட்டணிக்கு போக மாட்டீங்க, தனிச்சு நின்று என்ன புடுங்க போறீங்களா என்று மிக மோசமான தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பொது மேடையில் முன்னால் பேசியிருந்தார். அது இணையதளங்களில் அறிவு சார்ந்த பெரியவர்கள், சான்றோர்கள் மத்தியில் எல்லாம் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருந்துச்சு. ஒரு படித்தவர், முனைவர் பட்டம் வாங்கியவர், தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதி இப்படி தரம் தாழ்ந்து பேசலாமா என்கிற விமர்சனத்தை பல்வேறு தரப்பில் முன்வைத்தார்கள். அதன் பிறகு கூட அவர் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் சமீபத்தில் தருமபுரியில் நடந்த அந்த நிகழ்விலும் திரும்பவும் naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தாக்கி பேசியிருக்கிறார். அதாவது congress கட்சியோடையும் கூட்டணிக்கு போக மாட்டாங்க, bjp யோடையும் கூட்டணிக்கு போக மாட்டாங்க, அண்ணா திமுகவோடையும் போக மாட்டாங்க, திமுகவோடையும் போக மாட்டாங்க, இப்போ வந்திருக்கிற vijay கூடையும் போக மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்வதற்கு வழி அமைத்து கொடுப்பார்கள், அது அவர்களை அறியாமலே ஒரு வழி அமைத்து கொடுப்பார்கள் அப்படிங்கிறது மாதிரி பேசியிருக்கார். நீங்க யாரை பேசுறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவா தெரியும். காரணம் என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயே கொண்ட கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி naam tamilar katchi மட்டும்தான். அதனால நீங்க யாரை சொல்றீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுதுன்னா. ஆனால் எங்களிடம் சில கேள்விகள் இருக்கு. அதாவது 2001 நேரடியா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் நுழைவதற்கு பாதை போட்டு கொடுத்தது திமுக.
அந்த பாதையில் கூட சேர்ந்து நடந்தது நீங்கள் தானே. மறந்து போச்சா உங்களுக்கு? நான் கேட்கிறேன். டிசம்பர் 6 1992 பாபர் மசூதி இடித்தது bjp, சங்க பரிவர், RSS போன்ற இயக்கங்கள் தான் என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அது தெரியும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பிறகு 2001 எதற்காக திமுக பாஜக கூட்டணியில நீங்க இருந்தீங்க? அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்க வேண்டும் இல்லையா? இன்னைக்கு வந்துட்டு சொல்றீங்க naam tamilar katchi பாதை அமைச்சு கொடுக்குது அப்படின்னு சொல்லி. 2002 குஜராத் கலவரம் நடந்த போது நீங்க எங்க இருந்தீங்க அண்ணா? bjp கூட்டணியில் தானே இருந்தீங்க. அந்த குஜராத் கலவரத்தை விமர்சித்து நீங்கள் பேசியது உண்டா? அல்லது குஜராத் கலவரங்களை விமர்சித்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினீர்களா? இன்னைக்கு பேசுறீங்க என்னமோ bjpக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது மாதிரி, bjpயை naam tamilar katchi தான் வளர்த்தது மாதிரி பேசுறீங்க. நேரடியாக bjpயை தமிழகத்தில் வளர்த்து எடுத்தது திமுக, கூட நின்றது அண்ணன் thirumavalavan அவர்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு திமுக தங்களுடைய நிகழ்வுகள் அனைத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை அழைத்து நடத்துதே. ஐயா வெங்கையா நாயுடு அவர்களை அழைத்து நடத்துறாங்க, ராஜ்நாத் சிங் அவர்களை அழைத்து நடத்துறாங்க. ஏன் நீங்க கண்டிச்சீங்களா? இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு. இதெல்லாம் bjp வளர்வதற்கு வழியமைத்து கொடுப்பதா உங்களுக்கு தெரியலையா? கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இந்தியாவினுடைய பிரதம மந்திரி மதிப்புக்குரிய நரேந்திர modi அவர்கள் வந்தபோது நீங்க அடிச்சு புடிச்சிட்டு ஓடி அவரோட நின்னீங்களே, அப்ப தெரியாதா உங்களுக்கு? அது bjpக்கு பாதை அமைத்து கொடுப்பதா உங்களுக்கு தோணலையா? நான் கேட்கிறேன். அதாவது கோத்தபய ராஜபக்சே சந்தித்து கை கொடுத்து பரிசு வாங்குறதுனாலும் அடிச்சு பிடிச்சிட்டு போய் நின்னுறீங்க. நரேந்திர modi கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தாலும் அடிச்சு பிடிச்சிட்டு போய் நின்னுறீங்க. ஆனா குற்றச்சாட்டு யார் மேல வைக்கிறீங்க? அண்ணன் செந்தமிழன் சீமான் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நீங்க தான் தமிழ்நாட்டுல வந்து bjp வளர்றதுக்கு நீங்க வழிவகுக்கிறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க வந்து முன் வைக்கிறீங்க. இது எப்படி என்ன நியாயம்? நான் கேட்கிறேன். நீங்க கூட்டணியில் இருப்பது எதுக்கு இருக்கிறீங்க? கூட்டணியில கொள்ளையடிக்கிறதுக்கு தானே இருக்கிறீங்க இல்லையா? கூட்டணியில் நின்று எத்தனை சீட்டு வாங்குறீங்களோ ஒரு சீட்டுக்கு இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லி அந்த திமுக கொடுக்குதா இல்லையா? உங்களுக்கு பணம் வாங்குறது இல்லையா நீங்க? சரி, அப்படி வாங்கின பணத்தை வச்சு இந்த பட்டியல் சமூகத்து மக்களுக்கு, உங்களை நம்பி எந்த மக்களை அணிதிரட்டி இன்றைக்கு நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மக்களுக்கு நீங்கள் செய்த நன்மை என்ன? ஆமாங்க, நான் வந்து 6 சீட்டு வாங்கினேங்க, 60 கோடி வாங்கினேன். அந்த 60 கோடியில நான் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு இதெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு உங்களால பட்டியலிட முடியுமா? நான் கேட்கிறேன். இத்தனை ஆண்டு கால உங்கள் அரசியல் வாழ்க்கையில் இந்த பட்டியல் சமூகத்து பிள்ளைகளை படிக்க வைத்து எத்தனை பேரை நீங்க வந்து ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்கியிருக்கீங்க? எத்தனை பேரை ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் எத்தனை பேரை நீங்க உருவாக்கி இருக்கீங்க? கூட்டணி அமைத்ததன் மூலமாக நீங்கள் சாதித்தது என்ன? அதை சொல்லுங்க. கூட்டணி அமைத்தது மூலமாக நான் இதையெல்லாம் சாதிச்சேன் அப்படின்னு சொல்லுங்க பாப்பா. தமிழக அரசியலை கூட்டணி அமைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததன் ஒரு கொள்கையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? உட்காந்துக்கிட்டு சொல்றீங்க. vijay வந்து சொல்லிட்டாராம் என்னன்னு, பாரதிய ஜனதா கட்சி என் கொள்கை எதிரி என்று சொன்ன பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு சொரணை இருந்தால் விஜய்க்காக நிற்க கூடாது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. நான் கேட்கிறேன், அப்படி சொல்வதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கா அண்ணே? நேரடியா கேட்கிறேன். ஒரு பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்கார வச்சா இதுவா சமத்துவம்? அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இவர் பிஆர்களின் தலைவர், அதாவது பறையர்களின் தலைவர் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்களே. எது tamil desiyam புத்தகத்துல? அந்த கூட்டணியில போய் இன்னைக்கு நீங்க நிக்கிறீங்களே, உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு சொரணை இருந்தா அது விஜயோட நிக்க கூடாதுன்னு நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே, அதே உணர்வு உங்களுக்கு இருக்கா அண்ணே? நான் கேட்கிறேன். உங்களுக்கெல்லாம் பொது தொகுதியில் நிற்பதற்கு தகுதி இல்லை என்று சொன்ன திமுக போய் ஒட்டிக்கிட்டு நிக்கிறீங்களே, உங்களுக்கு இருக்குதா அந்த உணர்வு? நான் கேட்கிறேன். மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு கூட்டணி அமைத்து நீங்கள் தேர்தல் களத்தில் நின்ற போது இந்த அண்ணா திமுகவை என்ன சொன்னீங்க? கண்ணாடி விரியன். நீங்க இந்த திமுகவை நீங்க என்ன சொன்னீங்க? கட்டு விரியன் அப்படின்னு சொன்னீங்க. கட்டு விரியனுக்கு மாற்று கண்ணாடி விரியனா? கட்டு விரியன் இருக்கிற இடத்தில் கண்ணாடி விரியன் புகப்பாக்குறது அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு எதுக்கு என்ன போய் கண்ணாடி விரியனோட நின்றுட்டு இருக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கு? பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து சொரணை இருந்தா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? வேங்க வயல்ல எவன் மலம் கலந்த தண்ணியை குடித்து கொண்டிருந்தானோ அவன்தான் மலத்தை கலந்தான் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லுது. நீங்க அந்த கூட்டணியில இருக்கிறீங்களே, நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லணும்னு உங்களுக்கு தோணலையானே? சிவகங்கையில ஒரு பையன், பட்டியல் சமூகத்து பையன், பைக் புல்லட் ஓட்டினாங்கிறதுக்காக கையை வெட்டிட்டானே, அது அந்த நீதிக்காக திமுக கிட்ட நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? நெல்லையில ஒரு பையன், ஒரு பட்டியல் சமூகத்து பையன் மேல சிறுநீர் கழித்தார்கள்னே, நீங்க போய் அதற்கான நீதியை நீங்க கேட்டீங்களா? சேலத்துல ஒரு கோவிலுக்குள்ள ஒரு பட்டியல் சமூகத்து பையன் போயிட்டான்னு சொல்லி திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் மாணிக்கம் அப்படிங்கிறவரு எவ்வளவு அநாகரிகமா அந்த பையனை வந்து பேசினார், எவ்வளவு மூன்றாம் தரமா அவரை அந்த பையனை வந்து கேள்வி கேட்டாரு. அந்த ஆளு மேல நீங்க PCR வழக்கு போட்டீங்களா? தமிழகத்தில் SC ST மக்களினுடைய உரிமைக்காக போராடுகிற பல இயக்கங்கள் ஒன்று கூடி சொல்றாங்க, 2024 ஆகஸ்ட் முதல் 2025 பிப்ரவரி வரைக்கும் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட பட்டியல் சமூகத்தினர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு கணக்கு சொல்லுது. இதுக்காக நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்கன்னா, யார் யார் படுகொலை செய்யப்பட்டார்கள், என்ன காரணத்துக்காக அந்த படுகொலைகள் நடந்தது, இனி ஒரு படுகொலை கூட நடக்க நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூட்டணியில் இருக்கிற மாநில அரசுக்கு என்ன நெருக்கடி கொடுத்தீங்க? வேங்க வயல்ல உங்களால நெருக்கடி கொடுக்க முடியல. என்ன சாதிய கலவரங்கள் நடந்தாலும், சாதியை சொல்லி எவ்வளவு மோசமான துன்புறுத்தல்கள் பட்டியல் சமூகத்து மக்கள் மீது நடந்தாலும், கூட்டணியில் இருக்கிற நீங்க கூட்டணி தர்மம் கருதி எதையும் கேட்க முடியல உங்களால. இன்னைக்கு கரூர்ல இறந்து போன 41 பேர்ல பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள், பெண்கள் என்று சொல்லுகிறார்கள். நீங்க அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்காக நீங்க களத்துல நின்னு இருக்கீங்களா? நான் கேட்கிறேன், கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை அணிதிரட்டி அவர்களுக்கான அரசியல் தானே நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த பட்டியல் சமூகத்து இளைஞர்களை நீங்கள் அறிவும் ஆற்றலும் மிக்கவர்களா மாத்தலையா? இன்னைக்கும் அவர்கள் முட்டாள்தனமாக ஒரு நடிகன் பின்னால் போய் நிற்கிற பிள்ளைகளாக அவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நீங்க அரசியல் கத்து கொடுக்கலையா? நான் கேட்கிறேன், அவர்களுக்கான அரசியலை நீங்க செய்யலையா? கூட்டணியில இருந்துகிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிறது தான் நீங்க செய்யற அரசியலா? அந்த பட்டியல் சமூகத்து இளைஞர்களுக்கு அறிவூட்டணும், அவர்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கணும், அவர்களை ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு வேலையும் நீங்க செய்யலையா? இன்னைக்கு நடிகன் பின்னாடி நிக்கிறவன் பாதி பேர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார்களே, அது குறித்து கவலை உங்களுக்கு கிடையாது. திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், அது மட்டும்தானே உங்களுடைய கவலை. எந்த மக்களை முன்வைத்து நீங்கள் அரசியல் செய்கிறீர்களோ அந்த மக்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யாமல் கூட்டணியில இருந்து என்ன பிரயோஜனம்னு நான் கேட்கிறேன். அதுக்கு தான் நான் இவ்வளவையும் அடுக்கி சொல்லி யோசிங்க. இப்ப நீங்க கூட்டணியில இருந்து அவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? எந்த நீதியை நீங்கள் பெற்று கொடுத்துட்டீங்க? நான் கேட்கிறேன்.
அப்போ கூட்டணியில் இருந்து கொள்ளையடிக்க மட்டும்தான் முடியும், வேற என்ன செய்ய முடியும் உங்களால? அப்ப கூட்டணியில் இருந்து நீங்கள் எதையும் சாதிக்க முடியாதுன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் கூட்டணியில வந்து எதை சாதிச்சிட போறாரு? நான் கேட்கிறேன். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் அரசியல் வரலாற்றை வந்து அக்குவேறு ஆணிவேராக பிரித்து பிரித்து போட்டு பார்த்தாலும் கூட இந்த கூட்டணி கட்சிகளால் இந்த மக்களுக்கு ஒரு நன்மையும் இதுவரைக்கும் நடந்ததில்லை, ஒரு நன்மையும் நடந்ததில்லை. அப்படின்னு சொன்னா ஒரு கட்சி தனித்து நின்று அரசியல் களத்தில் வெற்றி அடைந்தால் மட்டும்தான் தனக்குன்னு இருக்கிற கொள்கைகளை, தான் மக்களிடம் முன்வைக்கிற கருத்துக்களை அதை நடைமுறைப்படுத்த முடியும். நீங்க கூட்டணியில இருந்துகிட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நீங்க சொன்னது தானே ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு. அவரை கட்சியை விட்டு எதுக்கு நீக்கினீங்க? எதுக்கு நீக்கினீங்கன்னு திமுகவுக்கு காயப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக நீக்கினீங்களா? திமுகவிடம் சரண்டர் ஆகணுங்கிறதுக்காக அவரை கட்சியை விட்டு நீக்கினீங்களா? நான் கேட்கிறேன். அப்போ கூட்டணியில் இருந்து கொண்டு உங்களுக்குன்னு எந்த கொள்கையும் இருக்காது, கூட்டணியில் இருப்பவர்களுக்கு எந்த கருத்தும் இருக்காது. எந்த கட்சி கூட்டணிக்கு தலைமை இருக்குதோ அந்த கட்சியினுடைய கொள்கை தான் உங்க கொள்கை, அந்த கட்சியினுடைய கருத்து தான் உங்க கருத்து. இதுல என்ன பெரிய வீம்பு வேண்டி கிடக்கு? இதுல நீங்க மத்தவன் கூட்டணிக்கு வரலன்னு சொல்லி பேசுவது எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமானதுன்னு நான் கேட்கிறேன். பாரதியார் சொல்றார், ரொம்ப கவனமா கேட்டுக்குங்க. படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று சொல்லுகிறது. அதுவும் சமீப காலத்துல உங்க கட்சியினுடைய தொண்டர்கள் நடந்து கொள்ளுகிற அந்த விதம் இருக்கு பாருங்க, அது என்னமோ பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதாம் கருடா சௌக்கியமான் அந்த மாதிரி இருக்கு. திமுக கூட்டணியில போய் உக்காந்துக்கிட்டு டிஜிபி ஆபீஸ் வாசல்ல வச்சு ஏர்போர்ட் மூர்த்தியை அடிப்பதும், எவனை அடி வாங்கினானோ அவன்தான் குற்றவாளின்னு சொல்லி அவனை தூக்கி குண்டாசுல போடுறதும், எவனோ ஒருத்தர் ரோட்ல போறவன் மேல காரு வந்து யதார்த்தமா மோதின காரு மோதிருச்சு, தம்பி சாரிப்பா பார்த்து போப்பா அப்படின்னு சொன்னா அவன் பாட்டுல போயிருப்பான். அவனை மடக்கி அடிச்சு அதை ஒரு பெரும் அரசியலாக்கி முறைச்சு பார்த்தான், அதனாலதான் அடிச்சேன்னு மேடையில பேசி நீங்கள் ஆடுகிற ஆட்டம் என்பது அது தேவையில்லாத ஆட்டமாகவும் ரொம்ப அதிகமான ஆட்டமாகவும் இருக்கிறது அண்ணா. இதுதான் கூடாது. ஆகவே கூட்டணியில் இருந்து கொண்டு நீங்கள் ஆடுகிற இந்த ஆட்டத்தை சீமானவர்களும் வந்து ஆடணும்னு நீங்க விரும்புறீங்களா? கூட்டணியில் இருந்து கொண்டு எதையும் நீங்கள் சாதிக்க முடியாது.
அதனாலதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தெளிவா இருக்கார். நான் எத்தனை முறை தோற்றாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு நாள் நான் வென்றேன் அப்படின்னு சொன்னா அது நான் தனித்து நின்றுதான் வெல்லுவேன். தனித்து நின்று வென்றால் மட்டும்தான் என் கட்சியின் கொள்கைகளை, எனது கருத்துக்களை இந்த மக்களுக்கு நான் நல்லதாக செய்ய முடியும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை நடைமுறைப்படுத்த முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தனிச்சு நிக்கிறாங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் தனிச்சு நிக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இப்படித்தான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் இந்த பெரியார் திடல்ல பேசும்போது நீங்க சொல்றீங்க, அதுக்கு தான் ஒரு சீட்டு கூட இல்லாம நீ வெளியில நிக்கிற அப்படின்னு சொல்லி. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க அதை சொல்லுங்க பார்ப்போம். உங்களை மாதிரி நாங்க அநாகரிகமா பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் நாங்கள் மரியாதை கொடுத்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் கூட்டணியில் பயணித்தால் அது உங்கள் கொள்கை, உங்கள் செயல் திட்டம், நீங்கள் பயணிங்க. அதுக்காக கூட்டணியில் பயணிக்காமல் தனித்து நின்று இன்றைக்கு 8.22% ஓட்டு வாங்கி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியை ஏதோ குற்றம் செய்துவிட்ட ஒரு கட்சி போல நிறுவ நினைக்கிறீங்க பாத்தீங்களா? இது ஏற்புடையது இல்லை. இது தவறு. இதை நாங்க திரும்ப திரும்ப சுட்டி காட்டுறோம். இதுதான் உங்களுக்கு கடைசியாக நாங்கள் சொல்லுகிறோம். நீங்கள் கூட்டணி என்கிற சாக்கடையில் விழுந்து புரளுவதாக இருந்தால் நீங்கள் புரளுங்கள், அது உங்க விருப்பம். எங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை. கூட்டணி என்பதை நாங்கள் சாக்கடையாக கருதுகிறோம். அதுல போய் நாங்களும் மூழ்க விரும்பவில்லை. நாங்கள் இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் என்று நினைக்கிறோம். எங்கள் கட்சியினுடைய ஆட்சி வரைவு என்று நாங்கள் எதையெல்லாம் சொல்லுகிறோமோ, எதையெல்லாம் மக்கள் முன்னால் முன்வைக்கிறோமோ அவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நான் கேட்கிறேன், நீங்க உண்மையாகவே உங்களுக்கு சொரணை இருக்கு அப்படின்னு சொன்னா, கடந்த தேர்தலில் இதையெல்லாம் நான் என்னுடைய ஆட்சி வரைவாக வைத்தேன், என் கொள்கையாக வைத்தேன், இதையெல்லாம் நான் கூட்டணியில் இருந்து நடைமுறைப்படுத்தியிருக்கேன், ஏதாவது ஒன்ன சொல்லுங்களேன் பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது. ஒரு சீட்டுக்கு 10 கோடி 5 கோடின்னு பணம் கொடுக்கும், அதுக்கு தானே கூட்டணிக்கு போறீங்க. போங்க, உங்களை யார் வேணான்னது? அதுக்காக கூட்டணி வேண்டாம், கூட்டணி அரசியல் என்பது இழிவானது, கூட்டணி அரசியல் என்பது கொள்கையற்றது, கூட்டணி அரசியல் என்பது கருத்தற்றது, கூட்டணி அரசு என்பது சமணப்பட்டு போவது, அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தனித்து நிற்கிற ஒரு தூய்மையானவனை, ஒரு நேர்மையானவனை, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அரசியல் கட்சியின் தலைவனை நீங்கள் தொடர்ச்சியாக இழிவு செய்வதை இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.